கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சி சென்னையை அடுத்துள்ள திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலாடு என்ற கிராமத்தின் ஏரிக்கரை ஓரமாக வசிக்கும் சிவபுர கிராம பழங்குடியின மக்களுக்கு வழங்கப்பட இருக்கும் பொருட்களாகும். இங்கே மளிகை பொருட்களின் தொகுப்பு, உணவுகள், உடைகள், புத்தக பைகள், புத்தகங்கள், காலணிகள் மற்றும் பழரச பாட்டில்கள் ஆகியவை அடுக்கப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தும் அந்த கிராம மக்களின் ஒரு இரு நாள் மகிழ்ச்சிக்காக நாம் இதை ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆம், உண்மை அதுதான். நாம் கொடுக்கக்கூடிய இந்த பொருளானது அவர்களுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றுமா என்றால் நிச்சயம் ஒருபொழுதும் மாற்றப்போவதில்லை. காரணம், அவருடைய வாழ்க்கையின் துன்பம் எண்ணிலடங்காத ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட எண்ணிலடங்காத துன்பத்தை நாம் கொடுக்கக்கூடிய இந்த சிறிய மளிகை பொருட்களின் தொகுப்போ மற்ற இதர பொருட்களோ தீர்த்து விடுமா என்றால் கட்டாயம் தீர்க்கப் போவதில்லை. அப்படி என்றால் எதற்கு நீங்கள் இதை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே எழும்பலாம். இங்கே ஒரு உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கொடுக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் எப்படிப்பட்ட மக்களுக்கு சென்று சேர்கிறது என்றால், சாதியாலும் மதத்தாலும் இனத்தாலும் மொழியாலும் தள்ளப்பட்டு ஓரம் கட்டப்பட்ட ஒரு அடிப்படை ஆதாரம் கூட இல்லாமல் வாழக்கூடிய அந்த மக்களுக்கு தான். இங்கே நாம் திரைப்படத்திலே வரக்கூடிய காட்சியை பார்த்து அழுது கண்ணீர் வடித்து அல்லது சோகத்தில் ஆழ்ந்து இப்படியெல்லாம் துன்பங்கள் இருக்கிறதா என்று நாம் நமக்குள்ளே கேள்வி எழுப்பி நண்பர்களோடு உரையாடுவது உண்டு. ஆனால் இப்படிப்பட்ட துன்பத்தை அனுதினமும் சகித்து வாழக்கூடிய இப்படிப்பட்ட மனிதர்களை நேரில் சென்று நாம் கண்டு அவர்களோடு தோளோடு தோளாக நின்று ஆதரவு அளிக்கிறோமா என்றால் நிச்சயம் இல்லை. இதுதான் உண்மையும் கூட. இந்த உண்மையை ஏற்பதற்கு சற்று தயக்கம் காட்டலாம் பல பேர். ஆனால் இது போன்ற சூழலில் வாழக்கூடிய மக்களை படம் எடுத்து அந்த பகுதியை காட்சிப்படுத்தி அவர்களுக்கான உதவியை கேட்கும் பொழுது, ஆனால் எண்ணிலடங்காத மக்கள் உதவுவதற்கு தயாராகவும் இருக்கிறார்கள். இப்படி வேறுபட்ட கண்ணோட்டத்திலே மனித இனம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாம் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே பார்க்கக்கூடிய இந்த காட்சிகளில் பச்சை பசுமையாக இடங்கள் தோன்றலாம், வண்ணமயமாக அந்த இடம் உங்களுக்கு காட்சியளிக்கலாம். ஆனால் அதற்கு நேர்மாறாக அவருடைய வாழ்க்கை இருள் சூழ்ந்த வண்ணமாக இருக்கிறது. எந்தவித தொடர்பும் அவர்களிடம் இல்லை. ஒரு ஓரத்திலே, சாலையின் ஓரம், ஏரிக்கரை ஓரம், இந்த இரண்டுக்கும் நடுவிலே தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழக்கூடிய அந்த குடில்களை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இப்படி ஒரு குடிலில் நம்மால் வாழ முடியுமா என்றால் அது பல்லாயிரக்கணக்கான கேள்விகளை எழுப்பும். ஏனென்றால் நாம் சிறு ஓட்டு வீடு அல்லது ஏ மற்றொரு வீட்டிலாவது வசிப்போமே தவிர இப்படி ஓரம் கட்டப்பட்டு ஒதுக்கப்பட்ட இடத்திலே நாம் ஒன்றாக இருந்து வாழ்வதென்பது மிகவும் கடினமான ஒன்று. அதை நாம் புரிந்து கொண்டாலே போதும், இந்த மக்களின் துயரம் தன்னால் மாறும். முதலில் அங்கே அங்கு சென்று இருந்த குழந்தைகளுக்கு மதிய உணவினை வழங்கி அவருடைய பசியை ஆற்றிய பின் அங்கிருந்த பெரியவர்களுக்கும் உணவு வழங்கி பசியை ஆற்றிய பின் நம்முடைய செயல்பாடுகளை தொடங்கலாம் என எண்ணியிருந்தோம். நாம் பல காணொலிகளில் காட்டியிருக்கிறோம் அவருடைய இல்லங்களை. நீங்களே பார்க்கலாம் எவ்வளவு தாழ்ந்து சென்று அந்த இல்லத்தினை படமெடுக்க நம்முடைய படப்பிடிப்பாளர் முயற்சி செய்கிறார் என்று. அப்படி தாழ்ந்த இல்லமாக அது இருக்கிறது. இல்லம் இப்படி தாழ்ந்திருப்பதற்கு காரணம் நம்முடைய உள்ளங்களெல்லாம் அவர்களை தாழ்த்தி வைத்து வைத்திருக்கிறது என்பதே ஒரு உண்மையாக இருக்கிறது. இதை மறுபடி மறுபடி சொல்லும் பொழுது இதை கேட்கக்கூடிய பலருக்கு கோபம் எழலாம், வெறுப்பு வரலாம். ஆனால் உண்மை அதுதான். நம்மோடு சமநிலத்திலே வாழக்கூடிய சக மனிதன் இன்றும் இப்படிப்பட்ட துன்பத்திலே வாழ்கிறான் என்றால், அதுவும் சாதி என்ற பெயராலும் தாழ்த்தப்பட்ட முத்திரை குத்தப்பட்டு அப்படிப்பட்ட ஒரு நிலையிலும் இன்றைய மக்கள் இப்படி துன்பப்படுகிறார்கள் என்றால் அதை எண்ணி நாம் வேதனைப்படுவதை விட வெட்கப்பட வேண்டும். இந்த நிலை மாற வேண்டும் என்றால் இதற்கு அரசாங்கம் ஏதாவது உதவி செய்யுமா என்றால் அது நமக்கு தெரியவில்லை. ஆனால் நாம் நினைத்தால் கட்டாயம் இதை மாற்ற முடியும். அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்களின் துயரினை போக்குவதற்காக நம்மால் இயன்ற இந்த பொருளினை வழங்கியிருக்கிறோம். அதிலே எவ்வளவு அவர்கள் மகிழ்ந்திருப்பார்கள் என்று தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் நினைத்து அவர்கள் மகிழ்ந்திருப்பார்கள். என்ன என்றால், எத்தனையோ மக்கள், அருகில் இருக்கும் மக்கள் நம்மளை ஒதுக்கி வைத்து தள்ளி பார்க்கும் பொழுது எங்கிருந்தோ வரக்கூடிய இவர்கள் நம்மளை அன்பாக அரவணைத்து பார்க்கிறார்கள் என்ற அந்த மற்றற்ற மகிழ்ச்சி அவர்களிடத்தில் இருக்கும். இதை பார்க்கும் பொழுது உங்களுக்குள் எழக்கூடிய அந்த கேள்விகளை நீங்களே கேட்டு அதை நீங்களே தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். நம்மோடு வந்திருந்த குழந்தைகளையெல்லாம் பாருங்கள், எவ்வளவு அழகாக தங்களால் இயன்ற உதவிகளை செய்கிறார்கள் என்று. உண்மையிலேயே இதை பார்க்கக்கூடிய நீங்கள் யாராக இருந்தாலும், நீங்களோ அல்லது உங்களது உறவுகளோ உங்களது குழந்தைகளோ எங்களோடு கரம் கோர்த்து இப்படிப்பட்ட பகுதிகளுக்கு வாருங்கள். உங்கள் குழந்தைகள் கண்ணிலே இப்படிப்பட்ட துன்பங்கள் தெரியட்டும். அது தெரியும் பொழுது நாளை இந்த இருள் சூழ்ந்த மக்களின் நிலை மாறும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் குழந்தைகள் கள்ளம் கபடமற்ற உள்ளங்கள். அவர்கள் மனதிலே இப்படிப்பட்ட துன்பம் இருப்பது தெரிய வந்தால் நாளை நான் இப்படி இருக்கக்கூடாது என்ற அந்த உச்சக்கட்ட உயர்வான எண்ணம் அவர்களிடத்திலே தோன்றும்.
பல பேரால் கொடுக்கப்பட்ட இந்த பொருள்களெல்லாம் ஒரு நபரை மகிழ்வித்திருக்கிறது என்றால், நாம் அனைவரும் அந்த பொருள்கள் எப்படி ஒன்று சேர்ந்ததோ அதுபோல் ஒன்று சேர்ந்து பிற உயிர்களையும் காப்பதாக எண்ணி ஒன்றுபட்டால் எவ்வளவு மகிழ்ச்சி அந்த மக்களுக்கும் இந்த மண்ணிலே வாழக்கூடிய சக உயிர்களுக்கும் இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலப்பகுதி என்பது எவ்வளவு ஒரு மோசமான இடமாக இருக்கும் என்பதை நீங்கள் நேரில் சென்று பார்த்தால் தெரியும். அங்கு இருப்பதற்கு சரியான இடமோ அடிப்படை ஆதாரமோ எதுவுமே இல்லை. ஆனால் யார் யார் உதவியோடு சிறு சிறு உதவிகள் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதை வைத்து அவருடைய வாழ்க்கையை முழுமையாக வாழ முடியுமா என்றால் கட்டாயம் முடியாது. அப்படிப்பட்ட சூழலிலே வாழக்கூடிய மக்களை தேடிதான் இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளையானது சென்று சென்று உதவி செய்து கொண்டிருக்கிறது. இந்த உதவி என்பது ஏதோ இந்த அறக்கட்டளை மூலமாக நடப்பதாக எண்ண வேண்டாம். இந்த உதவி உங்கள் அனைவரின் ஆதரவால் நடக்கிறது. இந்த ஆதரவு மென்மேலும் பெருக வேண்டும். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய அந்த எண்ண எண்ணத்திலே உயர்வான சிந்தனைகள் எழ வேண்டும். வள்ளல் பெருமான் வகுத்து கொடுத்த நெறியிலே நீங்கள் அனைவரும் நிற்க வேண்டும். இங்கு எல்லா உயிரையும் ஒன்று ஒரு உயிராக பார்க்கக்கூடிய தன்மையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். நம்மோடு வந்தவர்கள் அங்கிருந்து சென்று அவருடைய இல்லங்களை பார்வையிட்டார்கள். எப்படி இப்படிப்பட்ட இல்லத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அவர்களிடம் கேள்வி எழுப்பினார்கள். ஒவ்வொருவரும் அழகாக பேசினார்கள். நம்மை அன்போடு நேசித்தார்கள். அவர்கள் கொடுத்த அன்பு என்பது ஆகச்சிறந்த ஒன்றாக இருந்தது. நம்மோடு இருக்கக்கூடிய உறவுகள் கூட இப்படி அன்பு செலுத்துவார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. காரணம், நம்மோடு இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் எதிர்பார்ப்போடு வாழ்வார்கள். அவர்கள் எதிர்பார்ப்பில்லாமல் தங்களுடைய இருக்கக்கூடிய அந்த அன்பை நமக்கு பகிர்ந்தளித்தார்கள். அங்கிருந்த சிறுவர் சிறுமிகளுக்கு தொப்பிகள் வழங்கி அவர்களை மகிழ்வித்தோம். என்ன ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி அந்த குழந்தைகளின் கண்களிலே தெரிகிறது என்பதை நீங்கள் பாருங்கள். ஏனென்றால் நமக்கு கிடைக்காத ஒரு பொருள் நம்மிடத்திலே இருந்து அதை நாம் மதிக்காத ஒரு பொருள், அப்படிப்பட்ட பொருள் இல்லாத ஒரு இடத்திலே கிடைக்கும் பொழுது அந்த குழந்தைகள் எப்படி தங்களை மகிழ்வித்துக் கொள்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். மகிழ்ச்சி என்பது பிறரிடத்தே இல்லை, அது நம்மிடத்தில் தான் இருக்கிறது. அதை நாம் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அது நாம் வாழக்கூடிய நம் குடும்பத்திலோ உறவுகளிலோ நகர்ப்புறத்திலோ சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் இப்படிப்பட்ட ஏதுமற்ற ஏழைகளை போய் பார்த்து அவர்களை அணுகி அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது அவர்கள் முகத்திலே எழுமல்லவா ஒரு சிரிப்பு. அந்த சிரிப்பை பாருங்கள். அப்பொழுதுதான் ஏழையின் சிரிப்பு என்ன என்பது, அதில் இறைவன் எப்படி இருக்கிறான் என்பது உங்களுக்கு புலப்படும். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சியிலே புத்தகங்களும் புத்தக பைகளும் காலணிகளும் வைத்து அந்த குழந்தைகளிடத்திலே கொடுக்கப்படுகிறது. எத்துணை இன்பம் அந்த குழந்தைகளுக்கு. இதையெல்லாம் எங்கிருந்தோ ஒரு மனிதர், யாரோ ஒரு நண்பர், யாரோ ஒரு உதவியாளர் நமக்கு இதை செய்து கொடுத்து அவர் மூலமாக இது நடக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த காணொளிகள் கடல் கடந்து சென்று, தேசம் கடந்து சென்று, உலகம் முழுக்க பரவி எங்கெங்கிருந்தோ இன்று உதவிகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் போதுமான உதவி கிடைக்கவில்லை. அப்படி இருந்தும் இதை எப்படியாவது நடத்திவிட வேண்டும் என்று மாதா மாதம் ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளையானது தொடர்ந்து தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறது.
வெற்றியாக செயல்படக்கூடிய இந்த செயலானது தொடர்ந்து நடைபெற வேண்டும். ஆகவே பார்க்கக்கூடிய நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களால் இயன்ற உதவியினை வழங்கி பெருவாரியான அந்த கிராமங்களுக்கு சென்று அந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களின் துன்பங்களையும் துயரங்களையும் துடைப்பதற்கு நீங்கள் அனைவரும் கரம் கோர்க்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த உண்மை நமக்கு புலப்படும். இல்லை என்றால் புலப்படாது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் எல்லாவற்றையும் வழங்கிய பின் அவர்கள் நமக்கு கொடுத்த அந்த புன்னகை இருக்கிறதே, அதை விட ஒரு ஆகச்சிறந்த மதிப்பு, விருது, ஒரு சொத்து நமக்கு எதுவும் இருக்கப் போவதில்லை. அப்படிப்பட்ட புன்னகையை நமக்கு வழங்கி அங்கிருந்த பெண்மணிகளும் பெரியவர்களும் சிறியவர்களும் அனைவருமே கரம் கொடுத்து வாழ்த்து கூறி எங்களை இந்த அளவுக்கு வந்து அணுகி எங்களுக்கு செய்த இந்த உதவியை நாங்கள் என்னாலும் மறக்க மாட்டோம் என்று நம்மிடையே கூறி மகிழ்ந்தார்கள். இப்படிப்பட்ட உறவுகள் இருக்கும் பொழுது நாம் ஏன் கவலை கொள்ள வேண்டும்? இந்த உறவுகள் படும் துன்பத்தை போக்குவதற்கு உங்களால் இயன்ற உதவியினை தொடர்ந்து நீங்கள் வழங்க வேண்டும். பார்க்கக்கூடிய காட்சிகள் அனைத்தையும் உள்வாங்குங்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்களின் துன்பங்களை சிந்தித்து பாருங்கள். நாம் எவ்வளவு அழகான வாழ்க்கையை நகரப்பகுதியிலே இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தேவைகள் எப்படியெல்லாம் தீர்க்கப்படுகிறது, நம்முடைய தேவைக்கு எப்படியெல்லாம் கிடைக்கிறது என்பதை புரிந்து உங்களுடைய வாழ்க்கை முறையும் அவருடைய வாழ்க்கை முறைகளையும் நீங்கள் பகுத்து பார்த்து உண்மை நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அன்பர்கள் அடுத்த கட்டமாக அடுத்த ஒரு கிராமத்திற்கு செல்வதற்கு தயாராகிவிட்டார்கள். எல்லோரும் கிளம்பி அடுத்த கிராமத்திற்கு சென்று கொண்டிருந்தோம். அங்கும் இதுபோலதான் பல நபர்கள் பல துன்பங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது சாலை ஓரமாக இருக்கிறது. அந்த இடமோ ஊருக்கு ஒதுக்குப்புறமாக, இன்னும் சொல்லப்போனால் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு மூலை முடுக்கான பகுதியிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அன்பர் ஒருவர் அங்கிருந்த மாட்டுக்கு உணவை கொடுக்கிறார். குழந்தைகள் அந்த மளிகை பொருட்களை கொடுத்து மகிழ்ந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழல் எப்படி நடைபெறுகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். எல்லா குழந்தைகளையும் அழைத்து சென்று அக்குழந்தைகளின் மூலம் இந்த பொருள்களை கொடுக்கும் பொழுது நாளைய உலகம் நல்ல முறையிலே இருக்கும் என்பதை இருக்கும் என்பதற்கு இவர்கள் ஒரு உதாரணமாக இருக்கிறார்கள். எத்துணை ஆர்வமாக அங்கிருந்த குழந்தைகள் அந்த பொருட்களை அள்ளி அந்த மக்களிடையே கொடுத்து மகிழ்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இங்கிருந்த மக்களுக்கும் அதே நிலைதான். நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி இங்கேயும் அப்படிதான் இருக்கிறது, பசுமையாகவும் வண்ணமயமாகவும். ஆனால் அவருடைய வாழ்க்கை இருண்டு போயிருக்கிறது. இதை புரிந்து கொள்வதற்கு நமக்கு இந்த காணொலி ஒன்றே போதும். இந்த காணொலி மூலம் புரிந்து கொள்ள முடியாதவர்கள் நாங்கள் செய்திகளை போடும் பொழுது அந்த கிராமத்திற்கு சென்று நேரிலே சென்று அவர்களை பார்த்து பின்னர் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட துன்பத்திலே வாழக்கூடிய இந்த மக்களை நீங்கள் உண்மையாக புரிந்து உதவிட வேண்டும். இதை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் உங்களுடைய உதவியை கட்டாயம் இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளைக்கோ அல்லது நீங்கள் நேரடியாகவோ சென்று அந்த மக்களையோ அல்லது அது போன்ற மக்களையோ சந்தித்து உங்களால் இயன்ற உதவியினை நீங்கள் வழங்கலாம். ஒவ்வொரு மக்களுக்கும் இங்கே பெரும் துன்பம் இருக்கிறது. நாம் வாழக்கூடிய நிலப்பகுதியிலே சாதியாலும் மதத்தாலும் இனத்தாலும் பல மனிதர்கள் இங்கே துன்பப்படுத்தப்படுகிறார்கள்.
இதை உணர்ந்து புரிந்து உங்களால் இயன்ற உதவியினை வழங்க வேண்டும். அங்கிருந்த மக்களுக்கும் கொசுவலை, அதுபோக நாப்கின்கள் எல்லா அனைத்தையுமே வழங்கியிருக்கிறோம். இது எப்படி நடந்தது என்பது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நபர்களும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், என்னால் இயன்ற உதவியை நான் செய்து தருகிறேன் என்று முண்டியடித்து கொண்டு வந்து உதவி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நபர்கள் இருக்கும் வரை நம்மோடு வாழக்கூடிய அந்த மனிதர்களுக்கு எந்தவித துன்பமும் இருக்காது என்று நம்புகிறேன். இதை புரிந்து உங்களால் இயன்ற உதவியினை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளையின் சார்பாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஒவ்வொருவரின் உதவி ஒரு உயிரை காப்பாற்றப் போகிறது. ஆகவே தயவு செய்து நீங்கள் உதவிட வேண்டும், உதவிடுங்கள்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.